ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது கிரிவலம் தாங்க. இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது ஐதீகமாகவே சொல்லப்படக்கூடியது. ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு ஆலயம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக அண்ணாமலையாருடைய ஆலயம்தான். ஸோ திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் இங்கே வராங்க. ஸோ இதெல்லாம் நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளி மாநிலத்தில் இருந்து வெளிநாடுகளில் இருந்து கூட நிறைய லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டுருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை தான் சித்தர்களுடைய வாழ்விடமாக இருந்திருக்கு. இப்போவுமே நம்ம திருவண்ணாமலை போகிறோம் அப்படின்னா அந்த கிரிவல பாதையில் நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளானது வச்சுருக்காங்க. ஸோ நிறைய சித்தர்கள் மறு உருவத்தில் அங்கே காட்சியும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மக்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக தான் இந்த திருவண்ணாமலை காணப்படுது. 2668 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய இந்த மலை தான் சிவனே மலையாக இருக்கிறாரு. இந்த மலையை சுற்றி நம்ம வலம் வரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும், பாவங்கள் தீரப்போகுது, பிரச்சனைகள் சரியாக போகுது அப்படின்னு மக்கள் நம்பி நிறைய மக்கள் வராங்க. ஸோ இது வழக்கமாக பௌர்ணமியில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதற்கும் மிகப்பெரிய புராண கதையே இருக்குங்க. அதாவது சிவபெருமான் ஜோதி வடிவமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த நாள் இந்த நாள் தான். ஸோ அந்த நாளில் நம்ம அதை செலிப்ரேட் பண்ணணும், மிகப்பெரிய விழாவாக கொண்டாடணும். அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட நாளை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா வீடுகள்லையுமே தீபம் ஏற்றி, அதுவும் அண்ணாமலையாருடைய மலை மீது மகா தீபம் ஏற்றி நம்ம கொண்டாடிட்டு வந்திருக்கோம். அதில் மலை மீது ஏற்றக்கூடிய இந்த மகா தீபம் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே நமக்கு மோட்சம் கிடைச்சிடுங்க. ஸோ இந்த ஒரு மலையில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு நம்ம நெய் வாங்கி கொடுக்கலாம். மேலும் நம்மளால் என்ன முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். அண்ணாமலையாருடைய ஆலயத்தில் அதுக்காக நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்களால் முடியும்னா கண்டிப்பாக ஏதாவது செய்யுங்க. ஸோ நெய் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பம் விருத்தியாகிறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள். ஏன்னா வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்கள் கிடையாது இல்லையா? ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் அண்ணாமலையாரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தீப திருநாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு. இந்த நாளில் உங்களுடைய வீடுகள்லையும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய இருள் நீங்கி நமக்கு வெளிச்சமானது கிடைக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கும். இதெல்லாம் வந்து காலங்காலமாக வந்து கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதெல்லாம் இந்த டைமில் வந்து செய்யுங்க. இது வரைக்கும் பழக்கம் இல்லாதவங்க கூட கண்டிப்பாக வந்து டைமில் செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி எலக்ட்ரிக்கல்லாம் விளக்கு வந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். ஒரு அழகுக்காக அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஸோ நம்ம அண்ணாமலையார் நினைத்துட்டு நம்மளுடைய வீடுகள்லையும் எல்லா கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீப ஒளியில தான் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து தீரும். அதனால் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் லேம்ப் வாங்குறது இல்லைன்னா வாட்டர் லேம்ப் வாங்குறது இதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் என்ன வாங்கி ஊற்ற முடியுமோ ஒரு 4-5 விளக்கு ஏற்றினாலுமே கூட கட்டாயமாக நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி திரி போட்டு வந்து ஏற்றுங்க, அதுவே போதும். ஸோ இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து பார்த்து வந்து பயன்பெற முடியும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. நேர்மையோடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஒருத்தங்களுக்கு விசுவாசமாக வந்து நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் துளாராசிக்காரங்க தான். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை வந்து பட்டிருப்பீங்க. அதாவது இதுக்கு மேலே எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கலாம், இதையே பார்த்துட்டோம் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பெலாம் அடைஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா கிரக அமைப்புகள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது. அதுவும் பிறக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு அட்டகாசமான ஒரு ஆண்டாக இருக்க போகுது. இந்த நிலையில் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. அதே சமயம் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரமும் வந்து காணப்படுது. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தால் நீங்கள் நிறைய அலைச்சல்களை வந்து பார்த்துருக்க வேண்டிய சூழ்நிலை தான். அதாவது துலா ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தியான நிலையில தான் வந்து இருப்பீங்க. ஸோ இந்த கவலை அப்படிங்கிறது துளாராசி நேயர்கள்ட்ட வந்து இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயந்தான். அதே போல் என்னதான் நம்ம சம்பாதிச்சாலுமே கூட கையில் தங்கவே மாட்டேங்குது, எங்கே வருது எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு குழப்பத்திலையும் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த டைமில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்க உங்களால் முடியாமல் போயிருந்திருக்கும். குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வக்கர நிலையில் வந்து இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. இவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய டைமில் சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தக்க சமயத்தில் நல்ல ஒரு விகிதத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய உழைப்புக்கான முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் நினைத்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் போக முடியும். நிறைய வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாக வந்து முடிய போகுது.
ஸோ இது இல்லாமல் இழப்புகளையெல்லாம் ஈடு செய்யறதுக்கு நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுடைய ஒத்துழைப்பால் இந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் நீங்கள் வந்து சரி பண்ணுவீங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் திருமண முயற்சி கைகூடி வரும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுக்காக முயற்சி பண்ணலாம், தவறு கிடையாது. மேலும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்குறாரு. இதனால் முரண்பாடான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் செவ்வாயும் உங்களுக்கு வந்து பார்வையை செலுத்திக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன வரவுல தடுமாற்றம், மேலும் உங்களுடைய இனத்தாருடைய பகை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை, பயம், ஆரோக்கியத்தில் குறைபாடு, பிள்ளைகளால் தொல்லை, இப்படின்னு அத்தனை வழிகள்லையுமே உங்களுக்கு வந்து நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படும். அதனால் இது போன்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக துளாராசிக்காரங்களை உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா தெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு என்ன பிரச்சனையும் வந்து சரியாகாது. அதனால் முடிந்த அளவுக்கு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மேலும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் மகர ராசிக்கு வந்து போக போகிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகரத்திற்கு வரப்போது இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்குது. அந்த சூழலில் நீங்கள் இருக்கீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. இதுவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்போ நல்ல முடிவுக்கு வந்துடும். வாகனங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி மாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த முயற்சியும் வந்து கைகூடி வரும். மேலும் இந்த நாட்கள்லேயே செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ செவ்வாய் வக்ரம் ஆகும் பொழுது உங்கள் அதுக்கு அதிக கவனம் வந்து இருக்கணும். செவ்வாய் அப்படின்றவர் உங்களுடைய மனோபலத்தை வந்து குறைச்சி கொடுத்துருவார். ஸோ உங்களுடைய மதிப்புகளை எல்லாம் தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். வாங்கிய இடத்துல கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். வளர்ச்சியில் நிறைய குறுக்கீடுகளை பார்ப்பீங்க. ஸோ இது போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்க தான் செய்யும். இதையெல்லாம் நீங்கள் தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ முடியும். பணம் வாங்கின இடத்துல கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வருங்க. அந்த பணத்தால் நிறைய பிரச்சனைகளை துளாராசி நண்பர்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ இன்னும் ஒரு சில காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுடைய முயற்சிகளில் எதை செஞ்சாலும் தடையை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இப்போதைக்கு எதுவும் செய்யாதீங்க, ஒதுங்கியே இருங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய வக்ரம் இருக்கக்கூடிய நாட்களில் செவ்வாய் வக்ரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மறதி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது, கடன் சுமை அப்படிங்கிறது நிழல் போல தொடர்ந்தே வரும். ஸோ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்ற முடியல அப்படின்ற ஒரு சங்கடமான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க.
இந்த நாட்கள் எளிமையாக கடந்து வர ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்துக்கோங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு, பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.